ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேலும் இந்த ரெண்டு பிளேயர் வந்து நமக்கு வந்து தேவையா dhoni? கொஞ்சம் யோசிங்க. இவங்க ரெண்டு பேரை வெளில அனுப்பிட்டு இவங்களுக்கு மாற்றா யங் பிளேயரை நம்ம வந்து உள்ளே கொண்டு வரலாம். அப்போ தான் நம்ம டீம் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக வந்து மாறும். அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி CEO dhoni கூட சில விஷயங்களை வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. குறிப்பாக ரெண்டு சீனியர் வீரர்களை வந்து வெளில அனுப்பிடலாம், இவங்க வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி CEO வந்து சொல்லியிருக்காரு. யார் அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே csk பொறுத்த வரைக்கும் சேப்பாக் அப்படிங்கிறது அது வந்து முழுக்க முழுக்க பேட்டிங் பிச் வந்து கிடையாது. சேப்பாக்கத்தில் இரநூறு ரன்கள் அடிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டம். மற்ற கிரவுண்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஈஸியாக வந்து அடிக்கலாம், சேப்பாக்கத்தில் அடிக்க முடியாது. அதனால தான் csk பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து பிளேயர்ஸ் ஆக்ஷனில் வாங்குவாங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸுக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ஸ்பின்னர்ஸை சேப்பாக்கத்தில் எதிர்கொள்கிறது வந்து கஷ்டம். அதேமாதிரி பேட்டர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ஸ்பின்னர்ஸை யார் நல்லா ஆடுறாங்களோ அவங்கள வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. அதற்காக தான் சிவம் தூபேவை தொடர்ந்து ஃப்ரான்ச்சைஸ்லேயே வச்சுருக்காங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி இந்த வருஷத்துக்கான ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நூர் அகமதை உள்ளே கொண்டு வந்தாங்க. நூர் அகமது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஐபிஎல்ல ஆடிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசனில் பதிமூணு போட்டியில் பதினாறு விக்கெட் எடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்து போட்டியில் எட்டு விக்கெட்டு எடுத்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் பத்து போட்டியிலே அவர் வந்து பதினஞ்சு விக்கெட்ஸ் வந்து எடுத்துட்டார். அப்போ வந்து csk வந்த பிறகு தான் அவருடைய முழு திறமையை வந்து காமிச்சிருக்காரு. ஏன்னா சிஎஸ்கேவுடைய ஹோம் கிரவுண்டு வந்து சேப்பாக்கு. அதனால் வந்து சேப்பாக்கத்தில் வந்து அவருடைய முழு திறமையை நூர் அகமதால் வந்து வெளிப்படுத்த முடிஞ்சுது. அதனால் பத்து போட்டியிலே அதிகமான விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி அந்த பர்பிள் கேப் ஹோல்டரில் அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே டாப் டென்னுக்குள்ளே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நூர் அகமது வந்து இடம் பிடிச்சி வந்துட்டுருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த ரெண்டு பேரும் வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்களாம். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னா அஸ்வின் மற்றும் ஜடேஜா. ரெண்டு பேருமே வந்து சீனியர் வீரர்கள். இப்போ இந்த சீசனில் வந்து அஸ்வினுக்கு பல வருஷத்துக்கு பிறகு வந்து சிஎஸ்கேல ஆடுவதற்கு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை வந்து அஸ்வின் வந்து பயன்படுத்திக்கிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அஸ்வினை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்காக வந்து அவரை csk வந்து எடுக்கலை, பவுலிங்காக தான் வந்து எடுத்தாங்க. அப்போ அதில் வந்து விக்கெட்ஸை வந்து சிஎக்ஸ் csk வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நம்ம அஸ்வின் வந்து பண்ணாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக அவர் வந்து பங்களிப்பு வந்து கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கொஞ்சம் சுமாராக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அவர் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் ஏழு கேமில் மட்டும்தான் அஸ்வினுக்கு வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதில் அஞ்சே அஞ்சு விக்கெட்டை மட்டும்தான் அஸ்வின் வந்து கைப்பற்றியிருக்காரு. அப்போ வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியிலே அஸ்வின் வரமாட்டார், விக்கெட்டும் வந்து எடுக்கலை, எக்ஸ்பென்சிவாகவும் வந்து இருந்திருக்காரு. இன்னொரு புறம் ஜடேஜா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இருந்து இன்டர்நேஷனல் போட்டியில் அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வாங்கின உடனே ரோஹித் virat kohli யோட சேர்ந்து ஜடேஜாவும் வெளில வந்துட்டார். இப்போ இந்த சீசனில் ஜடேஜா பவுலிங்லேயும் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, பேட்டிங்லேயுமே வந்து ஜடேஜா பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை. dhoniக்கு பிறகு இவர் ஆட வச்சாதான் இவர் சரியாக ஆட மாட்டார், இல்லை dhoniக்கு முன்னாடி ஆட வச்சா சரியாக ஆட மாட்டாருன்னா நாலாவது இடத்துக்கு வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. அதுலேயுமே ஜடேஜா வந்து சொதப்பியிருக்காரு. அப்போ வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஒரு ஃபிட் இல்லாத அளவுக்கு ஜடேஜா வந்து மாறிக்கிட்டு இருக்காரு. அதனால் இவங்க ரெண்டு பேரை நம்பி இனிமேல் நம்ம வந்து அடுத்த சீசன்லாம் வந்து போக முடியாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளில அனுப்பிட்டு இவங்களுக்கு மாற்றா நூர் அகமது மாதிரி யங் பிளேயரை, இப்போ கரண்ட்டாக நல்லா ஃபார்மில் இருக்க பிளேயரை நம்ம வந்து உள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா நம்மளுடைய பவுலிங்கே வந்து நம்மளுடைய ப்ளஸ்ஸே அந்த ஸ்பின் பவுலிங் தான். அதில் வந்து சொதப்பலான பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவங்களுக்கு மாற்றா அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு யங் பிளேயரை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி CEO dhoni கிட்ட வந்து சொல்லியிருக்கதாகவும், dhoniயும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வெளில அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.